யானைக்கு வந்த திருமண ஆசை மன்னரின் யானை ஒன்று அண்டை அயல் நகரங்களுக்கு சென்று பயிர்களை அழித்தும் மக்களில் பலரை நசுக்கி படுகாயப்படுத்தியும் அடிக்கடி பெருந்தொந்தரவு கொடுத்துக் கொண்டிருந்தது இது பற்றி பாதிக்கப்பட்ட சிலர் மன்னரிடம் முறையிட்ட போது மன்னர் அதனை பெரிய விஷயமாக கருதவில்லை தன்னுடைய யானை மீது வீண் புகார்கள் கூறுவதாக சிலரை கடிந்தும் கொண்டார் அதனால் யானையின் அட்டகாசம் பற்றி மேற்கொண்டு முறையிட யாருக்கும் துணிச்சல் வரவில்லை அவர்கள் முல்லாவைச் சந்திந்து மன்னரின் யானையால் தங்களுக்கு ஏற்படும் தொல்லைகளைப் பற்றி எடுத்துக் கூறி மன்னரிடம் சொல்லி ஏதாவது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர் முல்லா தம்மிடம் வந்தவர்களை நோக்கி நீங்க எல்லாம் ஒன்று திரண்டு அந்த யானையைப் பிடித்து ஒரு மரத்தில் கட்டிப் போட்டு விடுங்கள் என்றார் ஐயையோ மன்னரின் யானையைக் கட்டிப் போட்டு மீள முடியுமா மன்னர் கடுமையான தண்டனை விதிப்பார் என்று அச்சத்துடன் கூறினர் ஓர் மக்கள் நீங்கள் நான் சொன்னவாறு செய்யுங்கள் மன்னரிடமிருந்து யாராவது அங்கு வந்து கேட்டால் முல்லாதான் யானையைக் கட்டிப் போடச் சொன்னதாக கூறிவிடுங்கள் என்று முல்லா கூறினார் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் ஒன்று கூடி மிகவும் சிரமப்பட்டு யானையை பிடித்து ஒரு பெரிய மரத்தில் கட்டி போட்டுவிட்டனர் செய்தி அறிந்த மன்னர் முல்லாவுக்கு ஆண் அனுப்பி தம்மை வந்து சந்திக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார் முல்லா அரண்மனை சென்று மன்னரை வணங்கினார் என்ன முல்லா என்னுடைய யானையை கட்டி போட்டிராமே உமக்கு அவ்வளவு துணிச்சல் எங்கிருந்து வந்தது என்று கோபத்துடன் கேட்டார் முல்லா பணிவுடன் மன்னரை நோக்கி மன்னர் பெருமானே தங்களது யானை எங்கள் ஊர் பக்கம் வந்து தனக்கு ஒரு பெண்ணைப் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று கேட்டு அட்டகாசம் செய்ய விட்டது மன்னருடைய யானையின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டியது குடிமக்களாகிய எங்கள் கடமையல்லவா அதனால் தங்கள் யானைக்காக ஒரு பெண் யானையே தேடிக் கொண்டிருக்கிறோம் பெண் யானை கிடைப்பதற்குள் யானை கோபித்துக் கொண்டு ஏதாவது தாறுமாறான நடவடிக்கையில் ஈடுபட்டு விடக்கூடாதே என்பதற்காகத்தான் அதைக் கட்டி வைத்திருக்கிறோம் என்றார் என்ன யானையாவது தனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று கேட்பதாவது யாரிடம் விளையாடுகிறாய் என்று மன்னர் கோபத்துடன் கேட்டார் மன்னர் பெருமான் அவர்களே செய்து சிரமம் கருதாது ஒரு தடவை எங்கள் ஊருக்கு வந்து தங்கள் யானையையே விசாரித்துப் பாருங்கள் நான் ஏதாவது போய் சொல்லியிருந்தால் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று முல்லா கூறினார் மன்னர் தமது பரிவாரங்களுடன் முல்லாவை அழைத்துக் கொண்டு முல்லா சொன்ன பகுதிக்குச் சென்றார் நெடுக்கிலும் விளை நிலங்களுக்கும் பழ மரங்களுக்கும் ஏற்பட்டிருந்த கடுமையான சேதத்தை அழிவை கண்டு அதிர்ச்சியுற்றார் அந்த பேரழிவுக்கு தனது யானைதான் காரணம் என்பதையும் உணர்ந்தார் தன்னை அந்த பகுதிகளுக்கு வரச் செய்வதற்காக முல்லா கையாண்ட தந்திரத்தையும் புரிந்து கொண்டார் மன்னர் உடனே தனது அதிகாரிகளை அழைத்து யானையினால் யார் யார் அதிகமான சேதத்துக்கு உள்ளாகியிருக்கிறார்களோ அவர்களுக்கு தாராளமான நஷ்ட ஈடு வழங்க உத்தரவிட்டார் பிறகு யானையைக் கொண்டு சென்று அரண்மனையில் கட்டி போடுமாறும் உத்தரவிட்டார் முல்லாவுக்கு ஊர் மக்கள் நன்றி சொல்லி அவரை வாழ்த்தினார்கள்